Hi viewers, welcome back to Aayudham Arivom. நம்ம இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கொடுத்த சமீபத்திய பேட்டியில பாகிஸ்தானின் மூலை முடுக்கு வரை சென்று தாக்கக்கூடிய Brahmos Missile நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா எனக்கு அது அப்ப சரியா புரியல, ஆனா இப்போ புரியுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்ப சமீபத்துல வந்த செய்தியானது டைம்ஸ் ஆஃப் இந்தியா கொடுத்த சமீபத்திய செய்தி இப்போ மொத்த தெற்காசியாவுமே கொஞ்சம் அசைச்சு பார்த்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு தெரியலனா, நான் பேசிக்கிட்டு இருப்பது 800 கிலோமீட்டரை தாண்டி அழிக்கக்கூடிய Brahmos அப்படிங்கிற இந்தியாவின் பிரம்மாஸ்திரம் பத்தி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் மக்களே. ஸோ இன்னைக்கான காணொலியில இந்த பிரம்மாஸ்திரம் Brahmos அதோடைய இண்டக்ஷன்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் டீட்டெயிலாக இன்டெப்டா ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க போறோம். ஸோ பாகிஸ்தான் மட்டும் இல்லை, இனிமேல் சீனாவே நம்மளை பார்த்து பயப்பட வேண்டிய நிலைமையில தான் இருக்க போறாங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Aayudham Arivom. இது India defence update series. Let's dive into it. Russia மற்றும் இந்தியாவின் கூட்டு தயாரிப்பில் உருவாக்கப்பட்ட Brahmos அப்படிங்கிற ஒரு சூப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல் ஒலியின் வேகத்தை விட 3 மடங்கு வேகமாக செல்லக்கூடிய அன்ஸ்டாப்பபிள் மிசைல். இதை நான் மேக்ல சொல்லணும் அப்படின்னா மேக் 3ல போகும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை கிலோமீட்டர் பர் ஹவர்ல நான் உங்களுக்கு சொல்லணும்னா மணிக்கு 3200 கிலோமீட்டரை இது கடக்கக்கூடிய திறன் கொண்ட ஒரு சூப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல். இது உண்மையாலுமே ஒரு அன்ஸ்டாப்பபிள் தான். ஏன் அன்ஸ்டாப்பபிள் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த பிரம்மோஸின் பேஸ் வேரியண்டா இருக்கக்கூடிய P-800 onyx அப்படிங்கிற மிசைல் இந்த ரஷ்யா உக்ரைன் போர்க்களத்துல ரஷ்யா உக்ரைனுக்கு எதிராக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதோடைய இன்டர்செப்டபிள் ரேட் எவ்வளோ அப்படின்னு நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன். ஒரு 3 செகண்ட் கொடுக்குறேன், நீங்க உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்க. உக்ரைனே கிளைம் பண்ணக்கூடியது 6லிருந்து 7% இன்டர்செப்டபிள் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ P-800 onyx அப்படிங்கிறது இப்போ உக்ரைன் கிட்ட இருக்கும் அனைத்து வகையான அதிநவீன ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னாலுமே தடுக்க முடியல. ஜஸ்ட் 6% தான் அவங்களால இன்டர்செப்ட் பண்ண முடியுது அப்படின்னு அவங்களே அக்னாலேஜ் பண்ணியிருக்கும் போதே அதிலிருந்து உருவாக்கப்பட்ட பிரம்மோஸின் இன்டர்செப்டபிள் ரேஞ்ச் எவ்வளோ இருக்கும், அதாவது இன்டர்செப்ஷன் ரேட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நீங்களே நினைச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சமீபத்தில் நடந்த ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம Brahmos மிசைலை பயன்படுத்தணும். அதோட இன்டர்செப்டபிள் ரேட் எவ்வளோ அதையே கூட நீங்க வச்சுக்கலாம். ஸோ இதுதான் பிரம்மோஸின் இன்டர்செப்டபிள் ரேட். ஸோ அன்இன்டர்செப்டபிள். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பிரம்மோஸின் ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 290 கிலோமீட்டர் இல்லை 450 கிலோமீட்டர் அந்த ரேஞ்சில் தான் நம்ம கிட்ட Brahmos அப்படிங்கிற மிசைல் இருக்கு. இதை உருவாக்குனதே அப்படிதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இதோட உண்மையான பொட்டன்ஷியல் அப்படிங்கிறது 450 கிலோமீட்டர் அப்படிங்கிறது இல்லை. இதை லாக் பண்ணி வச்சிருக்காங்க. Because India 2016 காலகட்டங்களில் MTCR அப்படிங்கிற மிசைல் டெக்னாலஜி ரெஜிம் கண்ட்ரோல்குள்ள வரல. அதனால இந்தியாவுக்கு ஒரு 300 கிலோமீட்டர் ரேஞ்ச் கொண்ட மிசைல தான் கொடுக்க முடியும். அதுதான் அந்த ரூல். பட் 2016க்கு பின்னாடி இந்தியா இந்த MTCRக்குள்ள வந்துட்டாங்க. ஸோ அதன் பிறகு 2017லேயே இந்தியாவின் DRDOவின் சீஃபா இருந்த கிறிஸ்டோபர் 2017 ஏரோ இந்தியா ஷோலேயே சொல்றாரு, பிரம்மோஸின் அந்த 290 அப்படிங்கிற லாக்கை நாங்கள் உடைக்க போறோம், அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. எப்ப? 2017லயே. ஆனா அந்த பேச்சு அப்படியே சைலண்டா அதோட டிஸ்பர்ஸ் ஆகுது. அதற்கு பின்னாடி மீண்டும் அந்த பேச்சு எழும்பியிருக்கு அப்படின்னா அது இப்பதான், அதுவும் இந்த மாசம் அக்டோபர் மாசத்துல தான் அந்த பேச்சு மீண்டும் எழும்பியிருக்கு. Because times of India சொல்றாங்க, இந்தியா சுமார் 800 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரை போகக்கூடிய பிரம்மோஸின் சோதனையை வெற்றிகரமா முடிச்சிருக்காங்க அப்படின்னு. பட் இது ஒரு கம்ப்ளீட்டான சோதனை இல்லை, ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் வெற்றி அடைஞ்ச சோதனை அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இருந்தாலும் பிரம்மோஸின் இனிஷியல் ஸ்டேஜ் அண்ட் வெற்றி அப்படிங்கிறது இங்க முக்கியத்துவமா பார்க்கப்படுது. இந்தியாவின் மிசைல் ரெஜிம்ல பேக் போனா இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த வெற்றி நம்ம கண்டிப்பா பார்க்க வேண்டிய வெற்றியா தான் இருக்கு. 2025 இயர்லியர் ஸ்டேஜ்ல இருந்து Brahmos இயர்க்கான, அதாவது இந்த 800 கிலோமீட்டர் ரேஞ்ச் கூடிய பிரம்மோஸின் ஃபிளைட் ட்ரையல்ஸ் அப்படிங்கிறது வெற்றிகரமா நடத்தப்பட்டுட்டு இருக்கு. ஆனா அது எல்லாமே கிளாசிஃபைடா இருக்கு. ஏன் இப்ப சமீபத்துல டைம்ஸ் ஆஃப் இந்தியா சொன்னாங்க பாருங்க, இந்த வெற்றிக்கான டீட்டெயில்ஸ் கூட அவங்க கிளாசிஃபைடா தான் வச்சிருக்காங்க. என்ன டீட்டெயில், எது மாதிரியான சோதனை அப்படின்னு அவங்க ப்ராப்பரா சொல்லவே இல்லை. இருந்தாலும் சில ட்ரஸ்டட் சோர்ஸ் மூலியமா இந்த இஆர் பிரம்மோஸின் டெஸ்ட் பத்தின ஒரு செய்திகள் மற்றும் எது மாதிரியான அப்கிரேட்ஸ் இதுல இருக்கு, இது இந்தியாவுக்கு எப்படி நன்மை பயக்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் லைட்டா அலச போறோம். இப்ப நடத்தப்பட்ட டெஸ்ட் ஃபேஸ் அப்படிங்கிறது நேவிகேஷன் சிஸ்டமுக்கான டெஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுடைய Brahmos எந்த அளவுக்கு அன்இன்டர்செப்டபுளா இருக்கும் அதே மாதிரி தான் அதோடைய அக்யூரசிக்கும் அது பெயர் போனது. Because இதோடைய CEP centre of error probe அப்படிங்கிறது வித்தின் 1 மீட்டருக்குள்ளதான் இருக்கு. 1 மீட்டருக்குள்ளதான் இதோடைய எரர் அப்படிங்கிறதே இருக்கு. 1 மீட்டர் வச்சு ஒரு ரவுண்ட் அடிச்சிங்கன்னா அதுக்குள்ளதான் இது தப்பா போனா கூட அடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் அந்த சென்டர் ஆஃப் எரர் ப்ரோப். இதுதான் அதோடைய எரர் ப்ரோப். ஸோ அக்யூரசி அப்படிங்கிறதும் எந்த அளவுக்கு அன்இன்டர்செப்டபுளா இருக்கோ அந்த அளவுக்கு பெயர் போனது தான். இந்த அக்யூரசியை எது கொடுக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நேவிகேஷன் சிஸ்டம்ஸ். இப்போ எக்ஸ்டெண்டட் ரேஞ்சாக மாற்றக்கூடிய பிரம்மோஸின் நேவிகேஷன் சிஸ்டம் அதோடைய அக்யூரசி அப்படியே மெயின்டைன் ஆகணும் இல்லை என்ஹான்ஸ் பண்ணணும்னா இந்த நேவிகேஷன் சிஸ்டம்ல தான் ஒர்க் பண்ணணும். பேசிக்காவே ரேஞ்ச் அதிகரிக்க அதிகரிக்க அதோட அக்யூரசி அப்படிங்கிறது missile or anything accuracy அப்படிங்கிறது குறையும். Because பல கட்ட எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் அங்கே அஃபெக்ட் ஆகும். ஸோ நேவிகேஷன் சிஸ்டம்ல கண்டிப்பாக ஒர்க் பண்ணணும். நாம ஒரு இலக்கா சொல்லிட்டோம், ஆனால் அந்த இலக்கு எங்கே இருக்கு, அந்த இலக்குக்கு எப்படி போகணும் அப்படிங்கிற எங்க எந்த அப்படிங்கிற கேள்விக்கு பதில் அளிக்கக்கூடியது தான் இந்த நேவிகேஷன் சிஸ்டம். ஸோ இப்போ இதுல தான் நாம ஒர்க் பண்ணி அந்த டெஸ்ட் நடத்திருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்மோஸ்ல பயன்படுத்தக்கூடிய நேவிகேஷன் சிஸ்டம் அப்படிங்கிறது ஹைபிரிட் நேவிகேஷன் சிஸ்டம். அதாவது இதுல ஐஎன்எஸும் இருக்கும், ஜிஎன்எஸ்எஸும் இருக்கும். அது என்ன ஐஎன்எஸ் ஜிஎன்எஸ்எஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐஎன்எஸ் அப்படிங்கிறது தான் இந்த எங்க எப்படி போகணும் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் அளிக்கக்கூடியது லோக்கலா, அதாவது மிசைல்குள்ள இருக்கக்கூடிய கைரோஸ்கோப்பா இருக்கட்டும், இல்லை மிசைலை இப்படி திரும்ப அப்படி போ, இந்த ஹைட்ல போ, ஏறி இறங்கி போ அப்படின்னு அதை வழி நடத்தக்கூடியதும் அதற்கு கமாண்ட் கொடுக்கக்கூடியதும் தான் இந்த ஐஎன்எஸ், இனர்ஷியல் நேவிகேஷன் சிஸ்டம். இதே இந்த ஜிஎன்எஸ்எஸ் அப்படின்னு சொன்னோம்னா, இப்ப ஐஎன்எஸ் இப்படி போ அப்படி போன்னு சொல்லுதுன்னா அந்த ஐஎன்எஸ்க்கு ஒரு டேட்டா ஒரு இன்புட்டா இருக்கணும் இல்லையா? அந்த டேட்டா எங்க இருந்து வரும்னா ஜிஎன்எஸ்எஸ் ஆர் இந்த சேட்டலைட் நேவிகேஷன். இதுதான் இந்த ஐஎன்எஸ்க்கு டேட்டாவை ஃபீட் பண்ணும். ஸோ இதை ரெண்டும் பயன்படுத்தி தான் இதோடைய நேவிகேஷன் சிஸ்டம் அப்படிங்கிறது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த GNSS system அப்படின்னு நம்ம தனியாக எடுத்துக்கிட்டோம்னா, இது ஒரு ரஷ்யா இந்தியா மேட் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக குளோனஸ் அப்படிங்கிற ரஷ்யாவின் அந்த சேட்டலைட் நேவிகேஷன் சிஸ்டம் இருக்கும். அது இந்தியா கிட்ட தனியாக இல்லை உருவாக்கும் போது, அதனால GPS India பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ இந்தியா கிட்ட நாவிக் அப்படிங்கிற உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட ஒரு global positioning system or satellite navigation system நம்ம கிட்ட இருக்கு. அந்த நாவிக் சிஸ்டமும் இதுல இப்போ பொருத்தப்பட்ட சோதனை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ பதிவு பண்ணியிருக்கக்கூடிய செய்தியா இருக்கு my dear friends. இது ரொம்பவும் வரவேற்கத்தக்க செய்தி. ஏன்னா ரஷ்யா கிட்ட இண்டிஜினியஸா குளோனஸ் இருக்கு, ஆனா நம்ம கிட்ட இண்டிஜினியஸா இல்லை. நாம அமெரிக்கன் இல்ல வெஸ்டர்ன் டெக்னாலஜியோடைய GPS தான் நம்பி இருந்தோம். இப்ப அந்த GPS இல்லைன்னா கூட நம்மளால நாவிக்கா வச்சு இந்த மிசைலை யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது இந்த ஒரு டெஸ்ட்ல பார்க்கப்படுது. நம்ம ரேஞ்சுக்கு போனோம்னு வைங்களேன், எக்ஸிஸ்டிங்காக நம்ம பார்த்துட்டு 290 இல்லைன்னா 450 கிலோமீட்டர் நம்ம பண்ணுறோம். இப்போ அப்படியே பாதிக்கு பாதி ஜம்ப் ஆகுது, 800 கிலோமீட்டருக்கு போகுது. அப்போ எக்ஸிஸ்டிங்கான ராம்ஜெட் இன்ஜினியே இல்லை எக்ஸிஸ்டிங்கான ஃபியூல் கம்பார்ட்மெண்ட்டே நம்மளால இதில் பயன்படுத்த முடியுமா? ஆப்வியஸ்லி முடியாது இல்லைங்களா? ராம்ஜெட் இன்ஜின்ல ஒரு சின்னதாக அப்கிரேடேஷன் இல்லை டியூனிங் பண்றாங்க ரஷ்யன்ஸ் மற்றும் இந்தியன்ஸ் அப்படிங்கிற செய்தியும் நமக்கு கிடைச்சிருக்கு. இதுல அடிஷ்னலாக பூஸ்டர் அப்படிங்கிற ஒரு காம்போனன்ட் பொருத்தப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இது எப்படி வேலை செய்யும்னா, ஃபர்ஸ்ட் இப்போ வந்து ராம்ஜெட் இன்ஜினா 0 to 100 அப்படிங்கிற ரேஞ்ச் ஃபுல்லாமே வேலை செய்யும். ஆனால் இந்த பூஸ்டர் பொருத்தப்பட்ட பிறகு 0 to ஒரு 50 or 40 வரைக்கும் இந்த பூஸ்டர்ல இருக்கக்கூடிய ஃபியூலை பயன்படுத்தி இந்த மிசைல் பயணிக்கும். அந்த பூஸ்டர்ல இருக்கக்கூடிய ஃபியூல் கம்ப்ளீட்டா 0 ஆன பிறகு அப்ப இருந்து அந்த ராம்ஜெட் அப்படிங்கிறது பயணிக்க ஆரம்பிக்கும். இது மூலியமா அந்த 800 கிலோமீட்டர் அப்படிங்கிறது இது அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த கூற்று இருக்கும் அதே நேரத்துல தான் இன்னொரு கூற்றம் சொல்றாங்க, ஃபியூல் கம்பார்ட்மெண்ட் இவங்க இன்க்ரீஸ் பண்றாங்க அப்படின்னு. அதாவது 800 கிலோமீட்டர் ரேஞ்ச் போகணும் அப்படின்னா எக்ஸிஸ்டிங்கான ஃபியூல் கம்பார்ட்மெண்ட் வச்சு இவங்களால கண்டிப்பாக போக முடியாது, என்னதான் இன்ஜினில் நம்ம பர்ஃபார்மன்ஸ் டியூனிங் பண்ணாலுமே. ஸோ அடிஷ்னல் ஃபியூல் தேவைப்படும். அந்த அடிஷ்னல் ஃபியூல் கொடுக்கறதுக்காக தான் ஃபியூல் கம்பார்ட்மெண்ட்டை இவங்க இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இப்போ ஒரு கேள்வி வரலாம். ஒன்றா பூஸ்டர் வைக்கிறாங்க, இல்லை ஃபியூல் கம்பார்ட்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, அதற்குள்ளே இருக்கும் ஃபியூல் அளவு அதிகரிக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மிசைலுடைய வெயிட் அதிகமாகுமே, அப்போ அதோட ஓவரால் எஃபிஷியன்சி குறையுமே அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரலாம். காம்போசைட் மெட்டீரியல்ஸ் அப்படிங்கிறது வருது. Because composite materials light வெயிட்டானது, அதே நேரத்தில் உறுதியானது. எக்ஸாம்பிள் நான் கார்பன் ஃபைபரை சொல்லுவேன். இதெல்லாம் காம்போசைட் மெட்டீரியல்ஸ். ஸோ எந்த அளவுக்கு எடை கூடுதோ அதை ரீப்ளேஸ் பண்ணும், அதை மேட்ச் பண்ணும் அளவிற்கு காம்போசைட் மெட்டீரியல்ஸ் இவங்க அதில் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காம்போசைட் மெட்டீரியலை கொண்டு உருவாக்கின மிசைல் கூட ஏற்கனவே ஃபிளைட் டெஸ்ட் நடந்தது அப்படின்னும் அரசல் புரசலான செய்திகள் இருந்துகிட்டே இருக்கு. அடுத்து ஸ்ட்ரக்சர்ல எந்த ஒரு மாடிஃபையும் இவங்க பண்ணலை, எந்த ஒரு மாடிஃபிகேஷனும் இல்லை. அப்படியே இப்ப இருக்கும் Brahmos எப்படி இருக்கோ அதே சைஸ், அதே டயாமீட்டர், அதே லென்த், அதுல தான் இப்ப Brahmos ERம் இருக்க போகுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த ஸ்ட்ரக்சரை மாத்தாம இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, விமானப்படையா இருக்கட்டும், கடற்படையா இருக்கட்டும், இல்ல தரைப்படையா இருக்கட்டும், லேண்ட் அட்டாக், இதற்கு எல்லாத்துக்குமே நம்ம Brahmos மிசைலை நம்பி இருக்கிறோம், பிரம்மோஸை பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அது மாதிரியான மிசைல் இப்ப நம்ம மாடிஃபை பண்றோம், Aல இருந்து A1 அப்படின்னு நம்ம அப்கிரேட் பண்றோம் அப்படின்னா அதற்கு ஏவனுக்கு ஏற்ற மாதிரியான சிலோஸ் இருக்கணும், இல்லைன்னா ஏவனுக்கு ஏற்ற மாதிரியான லான்ச்சர் டியூப்ஸ் இருக்கணும். ஸோ இதெல்லாம் புதுசாக நம்ம ரெடி பண்ணி இதெல்லாம் உருவாக்குறதுக்கு நமக்கு நேரமாகும். அண்ட் இண்டக்ஷன் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே அடிவாங்கும். நேவல் எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய நேவல்ல பயன்படுத்த முடியலன்னா இதற்கு ஆல்டர்னேட்டாக நம்ம பார்க்கணும். ஸோ இருக்கிற 17 போர்க்கப்பலை நம்மளால பயன்படுத்த முடியலன்னா 18வது போர்க்கப்பலை நம்ம அதை பயன்படுத்த வேண்டியதாக இருக்கும். ஸோ இது மாதிரியான மிஸ்மேட்ச் மற்றும் ஹடில்ஸை ஓவர் கம் பண்ணுறதுக்கு தான் ஸ்ட்ரக்சரில் கை வைக்காம இருக்கிற எக்ஸிஸ்டிங் ஸ்ட்ரக்சர்லேயே இந்த ஒரு 800 கிலோமீட்டர் அச்சீவ் பண்ணுறதுக்கான அனைத்து முயற்சிகளும் அனைத்து மாடிஃபிகேஷனும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதனால் நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னா less time of induction. So ஈஸியாக இண்டக்ட் பண்ணிடலாம். ஏன்னா இருக்கிற மிசைலை தூக்கிட்டு இன்னொரு மிசைலை போடுற கணக்கு தான் ஸ்ட்ரக்சரை மாற்றாத போது நமக்கு கிடைக்கக்கூடியது. பழைய நம்ம சுகோய் Su-30 MKIல இருந்து இதை ஏவலாம். அண்ட் எந்தெந்த பிளாட்ஃபார்ம் எல்லாம் மிசைலை ஏவக்கூடிய அந்தந்த அனைத்து பிளாட்ஃபார்ம்ல இருந்தும் இந்த ER அப்படிங்கிற 800 கிலோமீட்டர் ரேஞ்ச் கொண்ட பிரம்மோஸை நம்மளால ஏவ முடியும். இதனால தான் ரஷ்யன்ஸ் மற்றும் இந்தியன்ஸ் இந்த ஸ்ட்ரக்சர்ல கை வைக்கல அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ரொம்ப டெக்னிக்கலா போய் உங்களை போர் அடிக்க வச்சுட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் இப்போ ப்ராக்டிக்கலா வரலாம். இந்த இமேஜை பாருங்க. பாகிஸ்தான் எல்லையோரத்துல இருந்து லான்ச் பண்ணக்கூடிய பிரம்மோஸின் ஒரு லான்ச் பேட். இங்க இருந்த பாகிஸ்தான் ஆல்மோஸ்ட் கவர் ஆகுது நமக்கு. ஸோ இது இந்த இடத்துல இருந்து கவர் ஆகக்கூடிய ரேஞ்ச் அப்படிங்கிறது தான் உண்மை. இதே நம்ம வெவ்வேறு பாயிண்ட்ஸ் இருக்கு, லான்ச் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது. இது இல்லாமல் நமக்கு ஏரியல் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கு. ஸோ நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சொன்ன மாதிரி என்டையர் பாகிஸ்தானும் இனி நம்மளுடைய பிரம்மோஸின் தாக்குதல் வரம்புக்குள்ள வரும், மூலை முடுக்கும் வரும் அப்படிங்கிறது இதுதான் நமக்கு எடுத்துக்காட்டுது. ப்ராபபிளி அவர் லக்னோல இருந்து பேசுனதுனால இந்த 800 கிலோமீட்டர் ரேஞ்ச் கொண்ட பிரம்மோஸை உருவாக்கும் தளம் அந்த லக்னோவா முதற்கட்டமா இருக்கும் அப்படின்னு என்னால அசியூம் பண்ண முடியுது. அதே மாதிரி இப்ப எப்படி நம்ம selected countries like Philippines, Indonesia நாடுகளுக்கு நம்ம பிரம்மோஸை ஏற்றுமதி பண்றோமோ அதே மாதிரி இந்த ER வேரியன்ட் நம்ம ஏற்றுமதி பண்றோம் அப்படின்னு வைங்களேன், இது மொத்த தெற்காசியாவுமே ஒரு பயத்துக்கு உள்ளாக்கும். Because already BrahMos அப்படிங்கிறது இன்டர்செப்ட் பண்ண முடியாத ஒரு மிசைல் அப்படின்னு பேர் வாங்கினது. இது ஏவனா எதிரி கழிவு நிச்சயம் அப்படிங்கிற மிசைல் எந்த அளவுக்கு இது எக்ஸ்பேண்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு தெற்காசியால இதோடைய பயம் அப்படிங்கிறது பரவமாயிருக்கு. இந்தியா மற்றும் ரஷ்யா கேட்கிற எல்லாத்துக்கும் இதை கொடுப்பாங்க அப்படின்னு உண்மை இல்லை. லைக் ஆப்கானிஸ்தானுக்கு பிரம்மோஸை கொடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி கணக்கே இங்கே இல்லை. ரொம்ப செலக்டட் கேண்டிடேட்ஸ் அண்ட் செலக்டட் கண்ட்ரிஸுக்கு மட்டும்தான் இந்த brahmos அப்படிங்கிறது எக்ஸ்போர்ட் ஆகும். ஆனா கொடுக்குற 2-3 நாடுகள்னாலேயே இதோடைய பயம் அப்படிங்கிறது தெற்காசியா முழுக்க பரவும். ஸோ பயத்திற்கு தள்ளப்படும் தெற்காசியா. பாகிஸ்தானை விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அவனுங்க இப்ப இருக்கிற பிரம்மோஸை பார்த்து பயந்துகிட்டு இருக்கிறானுங்க. இவனுங்களுக்கு இந்த 800 கிலோமீட்டர் ரேஞ்ச் brahmos எல்லாம் தேவையே இல்லை. ஆனா இந்த 800 கிலோமீட்டர் ரேஞ்ச் brahmos யாருக்கு தேவைன்னா சீனா மாதிரியான நாடுகளுக்கு தேவை. சப்மரீன் பிளாட்ஃபார்ம்ல இருந்து ஏவக்கூடிய K4, K5 மாதிரியான மிசைல்ஸ், அந்த அக்னி மாதிரியான மிசைல்ஸ் இருக்கு. இது சீனாவை கவுண்டர் பண்ண அண்ட் சீனாவை அழிக்கக்கூடிய மிசைல்ஸா இருக்கு. சீனாக்குள்ள பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்தியாவின் மிசைல் லிஸ்ட்ல இப்ப brahmos இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறது சீனாவுக்கு கண்டிப்பா ஒரு பயத்தை கொடுக்கும். இந்த பயம் அப்படிங்கிறது தான் பிரம்மோஸின் வெற்றி. அந்த வெற்றியை நோக்கிய பயணத்துல தான் இந்தியா இப்ப பெரும் வெற்றி அடைஞ்சிருப்பதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா மூலமா நமக்கு செய்தி கிடைச்சிருக்கு. அதை தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் my dear friends. So BrahMos ER 800 kilometre ரேஞ்சை cover பண்ணக்கூடிய brahmos கண்டிப்பா தெற்காசியால ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், இந்தியாவின் இமேஜை இன்னும் கொஞ்சம் உயர்த்தும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே எனக்கு இல்லை. இதுவரை டைமை ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோவை பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி. உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ல கமெண்ட்டா போடலாம். அண்ட் இது போன்ற பல காணொலிகளை தெரிந்து கொள்ள Aayudham Arivom அப்படிங்கிற நம்ம டிஃபென்ஸ் பேஜை அண்ட் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until it signing off from Aayudham Arivom and stay tuned for next video, my dear friends. நன்றி, வணக்கம்.